என் பேர் வந்து என் கே பாலாஜி நான் வந்து என்னோட ஃபேன்ஸ் வந்து அல்லுவர்ஜுன் ராமச்சரன் என்னோட ஃபேன்ஸ் நான் இப்போ புதுசாக இதில் தொடங்கியிருக்கனால இப்போ தாவேக்கால் நான் நம்பர் ஆஃப் தி லீடர் மாதிரி ஆகிறதுக்கு முடிவு எடுத்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன் தமிழ்நாடு அரசு தலைமையச் செயலகம் ரிப்பன் பில்டிங்

அதனால நான் என் கையில் வாங்கியிருக்கேன் பொதுவா பொதுவா கொடுத்துருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன் என்னோட சொந்த ஊர் வந்து ஹைதராபாத் ஏபி ஆந்திர பிரதேஷ் இவங்க இதில் இருக்கேன் மேடம் நம்பர் ஆப் தி லீடரில் இருக்கிறேன் உங்க குரூப்ல இருக்கிறேன் நான் இப்போ இதுக்கு நான்